வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. வாகரை பிரதேசத்தில் இறால் பண்ணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இல்மனைட் அகழ்வை முற்றாக தடை செய்யுமாறு வலியுறுத்தியும் கிராம மக்கள் மற்றும் சிவில் அமைப்புகளினால் வாகரை பிரதேச செயலகத்திற்கு முன்னால் நேற்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மக்களால் பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இந்த வாகர பிரதேசத்திலே முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டம் பொதுவாக இந்த வாகரையை சேர்ந்த பொது அமைப்புகள் பலரும் இணைந்து பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் முக்கியமான கோரிக்கைகள் இந்த இறால் பண்ணை, வட்டவான் இறால் பண்ணை, புதிதாக மீன் வளர்ப்பு, இறால் வளர்ப்பு என்ற போர்வையிலே புதிதாக அனுமதி பத்திரங்கள் வழங்குவது, அதோடு சேர்த்து மிக முக்கியமாக இலுமினைட் அகழ்வுக்கான ஒரு நிறுவனம் இந்த இடத்திலே வந்து அந்த தொழிற்சாலையாக அதை தொடர்ந்து முன்னெடுக்கிறது தொடர்பாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பலருக்கும் தெரியும் இந்த திட்டங்கள் பலரும் எத்தனையோ வருடங்களாக அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் இந்த வாகரையை சூறையாடுவதற்கு கொண்டு வந்த பொழுது எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள், தமிழரசு கட்சியுடைய பிரதிநிதிகள், குறிப்பாக சிறுநேசன் சார், யோகேஸ்வரன் ஐயா போன்றவர்கள் தான் 2017-20 காலப்பகுதியில் இதை தடை செய்து நிறுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக வாகரை உட்பட மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் 1,05,000 பேர் சேர்ந்து படகு மொட்டு கண்டு வியாழேந்திரன் பிள்ளையான் போன்றவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அவர்களை அமைச்சராக்கியதுக்கு பிற்பாடு இந்த வேலை திட்டங்கள் மீண்டும் ஒரு மிகவும் வேகமான முறையிலே எங்கட மாவட்டத்தில் வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கான வேகமான முறையிலே இதுகள் நடந்து கொண்டிருக்கின்றதை கவலையுடன் நாங்கள் இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். இதிலே இந்த திட்டங்கள் வந்து பிரதேச மட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள், மாவட்ட மட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துடைய அனுமதியுடன் அவங்களுடைய இணக்கத்துடன் தான் இதில் நடந்து கொண்டிருக்கு. இறால் பண்ணை இல்லாட்டி இந்த மீன் வளர்ப்பு திட்டங்களுக்கு வந்து தங்கட கட்சிக்கு இருக்கிற சில அல்ல கைகளுக்கு கொடுக்க வேணும் என்று வாகரில் இருக்கிற மக்கள் இறால் பிடிக்கலாது, மீன் பிடிக்கலாது, தங்கட வியாபார நோக்கத்தோட சிலர் கொடுக்க வேணும் என்றெல்லாம் முயற்சி எடுக்கிறாங்களா. அப்ப அந்த வகையில இது 17வது ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு வாகரையில நடந்திருக்கு. இதே விஷயத்துக்கு பாராளுமன்றத்திலே நாங்களும் பல இடத்துல இதை பற்றி பேசியிருக்கிறோம். ஜனாதிபதியுடனான கூட்டத்திலையும் இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம். ஜனாதிபதிக்கும் இதை தெரியப்படுத்தியிருக்கிறோம். ஆனால் மாவட்டத்திலே இருக்கிற இந்த அரசியல் வியாபாரிகள் இணைந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்கும் பொழுது நாங்கள் என்னதான் ஜனாதிபதியிட கயச்சாலும், நான் ஒரு எம்பி, அவங்க 2 எம்பி, ஒரு எம்பி சொல்றார் வாகரைக்கு இது வேண்டாம் என்று, 2 அமைச்சர் மேர் சொல்றாங்க வாகர மக்கள் எங்களுக்கும் ஓட் பண்ணுவாங்க, நாங்க சொல்றோம் இது வாகரைக்கு தேவைன்றாங்க. 2 பேர் ஆதரவாக காய்க்கிறாங்க, நாங்கள் ஒரு ஆள் எதிராக காய்க்கிறோம். அப்ப இது வந்து மீண்டும், ஆனா இருந்தாலும் நான் இப்ப சொன்னது போல அவசர சிகிச்சையிலே இருக்கும் ஒரு நோயாளி போலதான் இன்றைக்கு வாகர மக்களுடைய நிலைமை. அடுத்த ஒரு தேர்தல் வரும் வரைக்கும் இந்த வாகரைய அவசர சிகிச்சையிலே எப்படியாவது சேலைன் ஊசியை கொடுத்தாவது விட்டமின் கொடுத்தாவது நாங்கள் தப்பி பிழைக்க வைக்க வேணும்.
ஒரு தேர்தலுக்கு பிறகுதான் நாங்கள் சத்துணவுகளை கொடுத்து வாகரையை திருப்பி கட்டி எழுப்ப முடியும். ஒரு தேர்தல் வரும் வரைக்கும் இந்த காணி கள்ளனிலிருந்து நாங்கள் இந்த காணிகளை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்களும் களத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வாகர டிஎஸோட கயச்சி, மாவட்ட அரசாங்க அதிபரோட கயச்சி, இப்போ வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு இன்றைக்கு பேர் குறிப்பிடப்படுற நபர்கள், அதாவது வாகர மக்களால் பொது அமைப்புகளுடைய பேர் குறிப்பிடப்படுற நபர்களுக்கு மாவட்ட அரசாங்க அதிபருடைய தலைமையிலே ஒரு கூட்டம் ஒன்று நடக்கும் வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு. அந்த கூட்டத்தில் எங்களோட மக்கள் அவங்களுடைய கோரிக்கைகளை, மக்கள் என்று சொன்னால் எல்லாரும் உள்ள போய் கதைக்கிற கஷ்டம், அந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்டு உங்களோட கிராம மட்ட அமைப்புகளுடைய தலைவர் மேல் உள்ள சென்று வெள்ளிக்கிழமை இந்த விடயங்களை நீங்க பட்டியலிட்டு கொடுங்க. 29ஆம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடக்க இருக்கு. இப்போ மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடக்கும் முதல் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள் உண்மையாக நடக்க வேணும். ஆனால் அது நடக்காம மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடக்க போகுது. அப்ப இந்த 29ஆம் தேதிக்கு முதல் இந்த வெள்ளிக்கிழமை 26ஆம் தேதி எடுக்கிற இந்த முடிவுகளை பிரதேச செயலாளரும் மாவட்ட அரசாங்க அதிபரும் 29ஆம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை கொண்டு வர வேணும். மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இதுக்கு பாரிய எதிர்ப்பை தெரிவிக்கிற பொறுப்பு நான் பொறுப்பெடுக்கிறேன். ஆனால் மக்களும் அதுக்கு ஆதரவாக 29ஆம் தேதி ஒரு சிலர், எல்லாரும் வர தேவையில்லை, ஒரு பிரதிநிதிகள் வந்தால்தான் மக்களும் வந்து இந்த விடயத்தை பற்றி அறியலாம். ஏண்டா இல்லையண்டா என்ன நடக்குதுன்னு தெரியாது. அவ்வாறு 29ஆம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இதுக்கான இறுதி தீர்வொன்று இட்ட முடியாம போனால் அதனைத் தொடர்ந்து வாகர மக்கள் என்ன செய்ய போறான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் அப்படி வந்தால் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருடைய காரியாலயத்துக்குள்ள தான் பூர வேண்டியதா வரும், ராஜாங்க அமைச்சர் மாடி வீடுக்கெல்லாம் பூர வேண்டியதா வரும். இவர்கள் இருவரும் மக்களுக்கு இவ்வாறான துரோகங்களை தொடர்ந்து செய்வார்களா இருந்தால் மக்கள் தேர்தலுக்கு முதலே இவர்களுக்கு மக்கள் அணி அணியாக திரண்டு பாடம் போட்ட வேண்டும். வேற வழி இல்லை. நாங்கள் ஜனநாயக வழியிலே நாங்கள் முயற்சிக்கிறோம். ஜனநாயக வழியிலே நீங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்து அவங்களை மாவட்டத்தை விட்டு வெளியேற்ற அளவுக்கு என்கிற அழுத்தம் இருந்தால் மட்டும்தான் இந்த 29ஆம் தேதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இதுக்கு தீர்வு இல்லாவிட்டால் அது ஒன்றுதான் வழி. அது வாகர மக்கள் உணர்ந்தார் சரி. ஆனால் இந்த நான் ஒரு எச்சரிக்கையாகவே சொல்றேன், இந்த பாராளுமன்ற காலப்பகுதியிலே நாங்கள் எப்படி இருந்தாலும் கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்து பெரும் முயற்சிகளுக்கு மத்தியிலே வாகரை இன்னும் இன்னும் காப்பாற்றி வச்சிருக்கிறோம். இலுமினைட்டுக்கு ஆஃபீஸ் போட்டிருக்கு, 2 பேருக்கு சம்பளம் கொடுக்குறாங்களே தவிர இன்னும் இலுமினைட் அகழ்வு செய்ய தொடங்கல. பயனாளிகளுக்கு நேர்முக பரீட்சை செய்யறதுக்கு கதை வருதே தவிர நேர்முக பரீட்சை செய்து இன்னும் காணி கொடுக்கல. சரிதானே? நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பம் இந்த பிள்ளையான் வியாழேந்திரன் போல படகு மொட்டு போல கட்சிகள் எங்கட மக்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் வாக்களித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால் ஒரு எச்சரிக்கையாவே சொல்றேன், அதுக்கு பிறகு வாகரைய கடவுள் நினைச்சாலும் காப்பாற்ற முடியாத ஒரு நிலைமை தான் வரும். இதை மனதுக்குள்ள எச்சரிக்கையாக வைத்துக் கொள்ளுங்க. தேர்தல் காலம் வரும் பொழுது, நாங்களும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது எங்களுக்கு ஒரு 100 கதிரை வாங்கி தந்தா நாங்கள் ஊர் ஃபுல்லாக உங்களுக்கு ஆதரவு தருவோம்னு சொன்ன கிராமங்களும் இருக்கின்ற. அப்படி நீங்க 100 கதிரைகளுக்காக உங்களோட வாக்கை நீங்க பயன்படுத்துவீங்களா இருந்தால் அதுக்கு பிறகு வாகரையை நாங்கள் எல்லாம் சேர்ந்து மறக்க வேண்டியதுதான். நாங்கள் எல்லாம் இதுல இருந்து வெளியேறி அப்படியே பின்னுக்கு இருக்கிற சேருநூரைக்கோ இல்லாட்டி புலனறுவ சோமாவதி என்று இருக்கிற புலனறுவ பகுதிக்கோ நாங்கள் தள்ளப்படுவோம். வாகரையில் இருக்கிற வளங்கள் எல்லாம் வேறு மக்களுடைய கையிலே நாங்கள் கொடுத்து போட்டு ஒப்படைச்சு போட்டு நாங்கள் எல்லாம் இந்த கிராமங்களை விட்டு போக வேண்டிய ஒரு சூழல் வரும் என்றது தொடர்பான ஒரு எச்சரிக்கையாகவும் எங்களோட மக்கள் இருக்க வேண்டும் என்றது இந்த இடத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த சிறுவன் உட்பட 3 நபர்கள் தனுஷ்கோடி அடுத்து 5ஆம் மணல் தீடையில் நேற்று காலை தஞ்சமடைந்துள்ளனர்.
இல்லை இல்லை, இங்கே மரத்து இங்கே வாங்க.
இல்லை, சின்ன பையன் வேணான்ட்டார் போல. எஸ்பி பேசியிருப்பாங்க போல. இன்ஸ்பெக்டர் சொன்னார், ஒரு வாரத்தை இன்ஸ்பெக்டர் போட்டார்.
சும்மா விசாரிங்க.
இப்போ எத்தனை மணிக்கு வர நீங்கள்?
8 மணி.
நைட் 8 மணிக்கா? 8 மணிக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகும் சார் சேர்த்துக்கு?
10 மணி.
11 மணிக்கு. நீங்கள் வந்து இறங்கும்போது எத்தனை மணிக்கு? நாளைக்கு நீங்கள் இலங்கையில் என்ன வேலை பார்க்குறீங்க? இலங்கையில் என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் இலங்கையில் ஐஸ் கட்டி பழம் விற்கிறேன்.
பழம். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? என்ன காரணத்துக்கு வந்தீங்க?
எனக்கு இந்த குடும்பத்தில் பிரச்சனையாலேயும் எனக்கு அங்கே இருக்கையிலாத நான் போராட்டம் அரசாங்கத்தாலேயும் சரி, அவங்களோட படைகளாலேயும் சரி, மற்ற படைகளாலேயும் சரி, நம்மளை தேவையில்லாமல் விளையாடி பிரச்சனையாக இருக்கிறவங்கள நான் இந்த வார்டு தம்பி ஆகிட்டேன். இவங்களோட பிரச்சனைகளை பார்க்குற நேரம் எனக்கு இருக்க விருப்பம் இல்லாவிட்டால் நான் இப்படி இங்கே வந்தேன்.
ம், கேட்டீங்களா? ஓகேன்ட்டாரா? ஓகேன்ட்டாரா?
Slow slow.
உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடிப்பை உலகளாவிய ரீதியில் கையாண்டு அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போலீசார் இதனை சரியாக கணித்து ஆராய்ந்து நடந்ததை கண்டுபிடித்து அறிக்கையை சமர்ப்பித்துவிட்டு வெளியேறிவிட்டார்கள்.
ஆனால் இலங்கையில் ஒரு பொறுப்பற்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் JVP போன்ற கட்சிகளும் தற்போது இதனை கையில் எடுத்து அரசியலாக பார்க்கின்றனர். மதங்களை பின்பற்றுவது சம்பந்தமான ஒரு அறிவு ரீதியாக ஒழுங்குபடுத்தலை எதிர்காலத்தில் உண்டாக்குவதன் மூலம் மதத்தின் பெயரால் இவ்வாறான குண்டு வெடிப்புகளை தவிர்க்க முடியும் என ராஜாங்க கிராமிய வீதி அபிவிருத்தி அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார்.
ஒரே நேரத்தில் இப்போ ஒழுங்குபடுத்தப்பட்ட குண்டுகள் வெடிக்கும். இதை அரசியல் சாயம் பூச முனைகிறார்கள். உண்மையிலே அவர்கள் எல்லோரும் மிக ஆழமான அறிவை தேடி பார்க்க வேண்டும். எல்லா மதங்களிலும் கடும் போக்கானவர்கள் இருக்கிறார்கள். உலகளாவியிலே தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் பல இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதிலே ஒரு கூறாகத்தான் IS தீவிரவாதமும் இருந்தது. பல நாடுகளிலும் சென்று பயிற்சி எடுத்த காத்தான்குடியை சேர்ந்த சஹ்ரானும் அவர் போன்ற குழுக்களும் இருந்தார்கள். இதை உலகளாவிய பயங்கரவாதத்தை கையாண்ட அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற போலீசார் இதை சரியாக கணித்து ஆராய்ந்து அவர்கள் அறிக்கையை சமர்ப்பித்துவிட்டு வெளியேறிவிட்டார்கள். என்றால் அவர்கள் சரியான நடந்தவற்றை கண்டுபிடித்தார்கள். ஆனாலும் இலங்கையிலே ஒரு பொறுப்பற்ற எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச போன்றவர்கள், JVP போன்ற கட்சிகளும் இதை இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறது. இவர்கள் இப்படி பேசிக்கொண்டிருக்க நாங்கள் அச்சப்படுகிற மீண்டும் ஒரு முறை இப்படியான மதத்தின் பேரால் அழிவுகள் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கிறதா? தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி நூறாண்டுகளாக இந்த மகாபாரதத்தை முறியடிப்பது லேசிப்பட்ட விடயமாக இருக்காது. நுட்பங்களோடு கூடிய ஒரு பயங்கரமான அறிவு ரீதியான பாதுகாப்பு கட்டமைப்பு எல்லாம் உருவாக்கப்பட வேண்டும். இலங்கை போன்ற சகல இனங்களும் சகல மதங்களும் ஒன்றிணைந்து வாழ்கிற நாட்டிலே எப்படி தங்களுடைய மதத்தை பின்பற்ற வேண்டும் என்கிற ஒரு அறிவுபூர்வமான ஒரு ஒழுங்குபடுத்தலை எதிர்காலத்திலே இப்படி மதத்தின் பேரால் ஒரு குண்டுவெடிப்போ உயிரிழப்புக்களோ ரத்தம் சிந்துவதோ தடுக்கப்படும். மிக கவனமாக மற்ற மதப்பிரிவினுடைய மனங்களை நோகடிக்காத வண்ணம் இயங்கக்கூடிய சூழலையும் இந்த நாடு ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எம்முடைய எதிர்பார்ப்பு, எமது கட்சியினுடைய எதிர்பார்ப்பு. இந்த இலங்கையிலே ஏற்படுகிற மாற்றம் உலகத்துக்கு ஒரு படிப்பினையாக அமைகிற பொழுதோ ஒரு சிறந்த நாடாக இந்த நாடை கட்டியெழுப்ப முடியும் என நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் 15வது ஆண்டை பரவலாக மக்கள் பயன்படுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி மே 18 இனப்படுகொலை வாரத்தை இவ்வாண்டிலிருந்து புதிய பரிணாமத்தில் முன்னெடுக்க வேண்டும் எனவும் யாழில் சிவில் அமைப்புகள் கூடி ஆராய்ந்துள்ளன.
தூக்கி எறியப்பட முடியாத கேள்விகளாய் பிரசன்னமாகியுள்ளேன். தூக்கி எறியப்பட முடியாத கேள்விகளாய் நான் பிரசன்னமாயுள்ளேன். இது சிவரமணியனுடைய ஒரு கவிதை. 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நடந்த பேரவலம், அதற்கு பின்னரான தமிழர் மக்களினுடைய நிலை, இது என்னை சிந்திக்க வைக்கிறது. அதற்கு காரணமான விடயங்களை சிந்திக்கிறார்களா என்ற கேள்வி எனக்குள்ளே எழுகின்றது. இது நான் ஒரு சமூக நலனில் அக்கறை கொண்ட ஒரு பொதுமகளாக அல்ல பொது வேலைகளில் ஈடுபடுகின்ற ஒரு நபராக இது சார்ந்த ஒரு மனக்கிலேசம் எனக்கு இருக்கின்றது. அதனால தான் எனக்கு இந்த சிவரமணியினுடைய இந்த வரிகள் ஞாபகத்துக்கு வந்தது.
தங்களுக்காக அமைக்கப்பட்ட தங்கள் நலன் சார்ந்து இயங்குகிற சகல அமைப்புகளும் உண்மையிலேயே தங்களுடைய நலன் சார்ந்து இயங்குகிறதா என்றதை உறுதிப்படுத்துறதுக்கு மக்கள் சுயாதீனமாக தங்களோட காலில் நின்று சிந்திக்க வேணும். மக்களால் அப்படி சிந்திக்க முடியும். ஆனால் அரசுகளும் பெருவணிக நிறுவனங்களும் மக்கள் சிந்திக்கவே கூடாது என்று கங்கணங்கட்டி வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அது ஒரு உலகளாவிய போக்கு. அது இலங்கையில் மட்டுமில்லை, உலகம் பூராவுமே மக்கள் சிந்திக்க கூடாது, மக்களுடைய சிந்தனை சிதறடிக்கப்பட வேண்டும் என்று அதை நோக்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் நிறைய சக்திகள். அதனால என்ன நடக்குது என்றால் 1000 முள்ளிவாய்க்கால்கள் சாத்தியமாகுது, 1000 காசாக்கள் சாத்தியமாகுது. தான் வளர்க்கிற ஒரு வளர்ப்பு நாய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் பதறிப்போகிற ஒரு மனிதன் தன்னுடைய சக மனிதர்கள், பெண்கள், குழந்தைகள், வயோதிபர்கள் எல்லோரும் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்படும் பொழுது அதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல், அதை பற்றி அதற்கு எதிராக எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடிய மனநிலை மக்களிடம் வளர்க்கப்பட்டிருக்கிறது. அதாவது யார் செத்தால் அழ வேண்டும், யார் செத்தால் எதிர்க்க வேண்டும், யார் இறந்தால் பரவாயில்லை, யார் கொல்லப்பட்டால் பரவாயில்லை என்ற அனைத்துமே எங்கிருந்தோ உற்பத்தி செய்யப்பட்டு எங்களுடைய மண்டைக்குள்ள புகுத்தப்படுகிறது. இந்த முறைமை இப்படி இருக்கிற இருப்பு வந்து எங்களுக்கு சம்மதம் இல்லை. நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல நாங்களாக சிந்திக்க தொடங்க வேணும்.
எங்களுக்காக நாங்கள் யோசிக்க வேணும். மற்றாக்கள் யாரும் யோசிப்பினோம்னு நாங்கள் வானத்தை பார்த்து கொண்டிருக்க இயலாது. நாங்கள் சந்தர்ப்பத்துக்கு சந்தர்ப்பம் சிலரை பார்த்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள். அதால தான் நாங்கள் இன்றைக்கு இப்படி இருக்க வேண்டி இருக்குது. அப்படியே நாங்கள் யோசிக்கணும். எங்களுக்கு ஒரு அறம் இருக்குது. ஏன் இப்படி நடந்தது, இதில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன, இதுக்கு யார் காரணம், இதுக்கு என்ன மாற்று, நாங்கள் எப்படி அந்த மாற்றில் நாங்கள் இயல்பாக இயங்கலாம், இதையெல்லாம் நாங்கள் யோசிக்க வேணும். நாங்கள் யோசித்து நாங்கள் போராடினால் நிச்சயம் மாற்றம் பெறும். பொதுமக்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய இயலுமைக்கு ஏற்ப நாங்கள் இந்த ஈடுபாட்டில் இறங்க வேண்டியிருக்கு. ஆனால் சரியான கவலையான விஷயம் என்னென்றால், முள்ளிவாய்க்கால் இப்போ காசா இதெல்லாம் நடக்குது என்றால், இப்படிப்பட்ட பேரவலம் எல்லாம் நடக்குது என்றால் நாங்கள் எங்கே இருக்கிறோம், நாங்கள் எங்கே யோசிக்கிறோம், எங்கள்கிட்ட இருக்கிற இதெல்லாம் அர்த்தம் உள்ளதாக இருக்கா என்றதும் ஒரு பாரிய கேள்வி. இது திரும்பவும் திரும்பவும் எங்களுக்கு வர பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஏனென்றால் காசா இன்றைக்கு திரும்ப பெரிய ஒரு அவலத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இந்த பெரும் அவலத்துக்கு மத்தியில தான் நாங்கள் இன்றைக்கு முள்ளிவாய்க்கால திரும்ப யோசிக்கிற நிலையில இருக்கிறோம். முள்ளிவாய்க்கால யோசிச்சுட்டு கொஞ்சம் கண்ணீர் விடுறதோ அல்லது கொஞ்சம் கவலைப்படுறதோ மட்டும் போதுமா? அதை கடந்து நாங்கள் செயற்பட வேணும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அங்க நினைவேந்தல் என்றதையும் கடந்து நாங்கள் இருக்கிற நாங்கள் எல்லாருமே இந்த நினைவேந்தலுக்கூடாக எதை செய்ய வர வேணும் என்றால், இன்னொரு தரம் இப்படி ஒரு அவலம் நடக்கல. எவ்வளவு காலம் பொறுத்து கொண்டு இருக்கிறோம், இப்படி சரி வராது. இனிமே இப்படி ஒரு பேரவலம் நடக்காம இருக்க, மீள் நிகழாமை உறுதி செய்யப்படுவதற்காக நாங்கள் எல்லாரும் பொது வெளியில யோசிக்க வேணும். சுயமாக நாங்கள் அதை பற்றி கதைக்க வேணும், மாற்றத்தை நோக்கி தேட வேணும். இது எங்களுடைய பாரிய கடமை.
முள்ளிவாய்க்கால் பேரவலம் நிறைவு பெற்று 15 ஆண்டுகள் முடிவுக்கு வந்துவிட்டது. அந்த தினத்தை மே 18 நாங்கள் தமிழ் மக்களின் இன அழிப்பு நாள் என்று பிரகடனப்படுத்தி கடந்த பல வருடங்களாக தமிழர் தரப்பு அதனை நினைவு கூர்ந்து வருகிறது. அதனை முன்னிட்டு முள்ளிவாய்க்காலிலே ஒன்று கூடுகிற மக்கள் நினைவேந்தல் செய்வதும், அதற்கப்பாலே வேறு இடங்களிலே புலம்பெயர் நாடுகளிலும் அத்தகைய நினைவேந்தல்கள் நடைபெறுகிறதையும், முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்கின்ற ஒரு வடிவத்தை நாங்கள் உருவாக்கி அதன் மூலம் இந்த நினைவேந்தலை பரப்புகிறதும் போன்ற செயற்பாடுகள் இதன் பின்னணியிலே நடைபெற்று வருகின்றன. நாங்கள் சில பொதுமக்களாக, பொதுமக்கள் பிரதிநிதிகளாக இந்த 15 ஆண்டு நிறைவுக்கு வருகிற பின்னணியில் ஒரு நீண்ட கலந்துரையாடலை மேற்கொண்டோம். அந்த நீண்ட கலந்துரையாடலின் விளைவாக நாங்கள் இதனை பற்றி ஒரு அகலமான பார்வைக்குள்ளே போக முயற்சித்தோம். வெறுமனே தமிழர் என்ற அடிப்படையில் மட்டும் நாங்கள் இந்த கலந்துரையாடலில் ஈடுபடையில், மாறாக இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பிரஜையாக, ஒரு மனித பிறவி புள்ளியாக பல மனிதர்கள் படுகின்ற அவலங்களை, உலகம் முழுவதும் நடக்கின்ற விடயங்களை, இவையெல்லாம் அவ்வாறு ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு நேர்கோட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டு இந்த துயரங்கள் தொடர்கின்ற பாங்கை இவற்றை எல்லாமே நாங்கள் கேள்விக்குட்படுத்தினோம். அத்தகைய ஒரு உரையாடலின் விளைவாக நாங்கள் இப்பொழுது சிந்தித்திருப்பது என்னவென்று சொன்னால், இம்முறை இந்த 15வது ஆண்டு நிறைவில் அந்த தினத்துக்கு முன்பும் பின்பும் அதை ஒட்டியும் பலவிதமான நினைவேந்தல்களை நாங்கள் கை கொள்ள வேண்டும் என்று நாங்கள் சிந்தித்தோம். எங்கள் மத்தியிலே பாரம்பரிய கலைஞர்கள் இருக்கிறார்கள், நவீன கலைஞர்கள் இருக்கிறார்கள், ஓவியர்கள் இருக்கிறார்கள், நாடக நடிகர்கள் இருக்கிறார்கள், நடனக்கலை வல்லுநர் இருக்கிறார்கள், இசைக்கலைஞர்கள் இருக்கிறார்கள். இவ்வாறு பல துறை சார்ந்த கலைஞர்கள் இருக்கிறார்கள். அப்போ இவர்களுடைய ஆற்றுகைகளை இதையொட்டி வெளிக்கொணர்வது ஒரு முக்கியமான விடயம் என்று நாங்கள் கருதினோம். ஒரு நாளில் அல்ல, வசதியான நாட்களிலே அந்தந்த துறை சார்ந்தவர்கள் அவ்வப்பொழுது அவற்றை இந்த மனித புள்ளியிலிருந்து, முள்ளிவாய்க்கால் என்கின்ற அந்த அவல புள்ளியிலிருந்து எதிர்காலம் நோக்கிய ஒரு சிந்தனையோடு பயணிப்பதற்கு நாங்கள் என்ன செய்யலாம், இந்த அமைப்புகள் ஒவ்வொன்றும் சிந்தித்து தத்தமது பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறோம். அதுபோல கலைஞர்களைப் போல புலமையாளர்கள் இருக்கிறார்கள். இந்த புலமையாளர்கள் ஆழமான ஆய்வுகளை, நூல் வெளியீடுகளை இது தொடர்பாக எங்களுடைய மொழியிலும் பிற மொழிகளிலும் இங்கு களத்திலும் அதேவேளை புலத்திலும் வாழ்கின்ற பல அறிஞர்கள் இது தொடர்பான முன்முயற்சிகளை இணைந்தோ சேர்ந்தோ மேற்கொண்டு ஆய்வரங்கங்கள், அறிவுசார் நிகழ்வுகள், கருத்தரங்குகள், இன்னும் நான் சொன்ன நூல் வெளியீடு போன்றவற்றிலே அவர்கள் இதையொட்டி ஈடுபட வேண்டும். இதற்கு முன்னும் பின்னுமாக இத்தகைய செயற்பாடுகள் தொடர வேண்டும் என்பது எங்களுடைய இன்னும் ஒரு விருப்பாக இருக்கிறது. அதே போல் நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பதை கடந்த காலங்களிலே பல பொது இடங்களிலே எல்லாம் நாங்கள் செய்து வருகின்றோம். அதனை இன்னும் ஆழமான நினைவேந்தல் புள்ளியாக எப்படி மாற்றலாம் என்பது பற்றியும் நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
கிராமங்கள் தோறும் ஒவ்வொரு வீட்டிலும் பிடியரிசி சேர்க்கிற முறையிலே சேர்த்து கிராமத்தின் ஒரு பொது நிகழ்வாக இதனை கொண்டு வந்தால் அந்த கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு வீடும் இதற்கு ஏதாவது பங்களிப்பு செய்ய முடியும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகவே ஒரு பொதுவான நிகழ்வாக மட்டுமல்ல, அவர்களுக்கு வசதியான பொழுது, ஆனால் கிராமத்திலே கிராமம் கிராமமாக பல கிராமங்களிலே இவ்வாறு நடைபெறுகிறது. அடித்தட்டுக்கு இந்த விடயத்தை கொண்டு போவதற்கு பெரும் துணையாக இருக்கு. முள்ளிவாய்க்கால் அவலம் நிகழ்ந்து இன்று 15 ஆண்டுகளாகிவிட்டது. இன்று 15, 20, 20 வயது பிள்ளைகளுக்கு இது பற்றி எதுவும் தெரியாத நிலையில் இருக்கலாம். ஆகவே எங்களுடைய கல்வி புலத்திலே, பாடசாலைகளிலே இந்த பிள்ளைகளுக்கு இதை பற்றின ஒரு தெளிவை கொண்டு வருவதற்கு என்ன செய்வது, அதனை பற்றிய அனுபவ பகிர்வுகளை அவர்களோடு எவ்வாறு மேற்கொள்வது, எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த நினைவுகளை நாங்கள் எவ்வாறு கடத்துவது, இவ்வாறான செயல் திட்டங்களை கல்வித்துறை சார்ந்தவர்கள், அவற்றிலே ஈடுபாடு கொண்டவர்கள் அவர்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆகவே மக்களாக நாங்கள் சேர்ந்து சிந்தித்த பொழுது இவ்வாறான பல தளங்களிலே நடக்கக்கூடிய ஒரு நீண்ட செயல்பாடுகள் அவசியமானது என்று கருதுகிறோம். வெறுமனே ஒரு நாள் நிகழ்வாக இது முடிந்துவிடக்கூடாது. மாறாக இந்த நினைவை எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளுக்குள்ளே கொண்டு போய் மக்களை ஒரு திரளாக சேர்ப்பதற்கும் இது ஒரு அவசியமானது. இதனை நாங்கள் ஒரு சில சமூக அமைப்புகளிடமோ அல்லது ஒரு சில கட்சிகளிடமோ கையளித்து விட்டு இருக்க முடியாது. நாங்கள் அளித்த ஒரு வாக்கோடு எங்களுடைய கடமை தீர்ந்தது, இனி அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று மக்கள் பேசாதிருக்க முடியாது. மக்கள் பேசுவது அவசியமானது. ஏனென்றால் பேச வேண்டிய பல தரப்புகள் பேசவில்லை. இந்த 15 ஆண்டுகளாக இந்த பேச்சு போதாமல் இருக்கிறது. ஆகவே களத்தில் வாழுகிற மக்கள் நாங்கள் இதனை பற்றி பேச தொடங்குகிறோம். இதனை பற்றி பகிரங்க பள்ளிகளிலே நாங்கள் கருத்து தெரிவிக்கிற முயற்சியில் ஈடுபடுகிறோம். அதே போல புலத்தில் வாழ்கின்ற நமது தமிழர்களும் அந்த மக்கள் பேச வேண்டும். வெறுமனே ஒரு சில அமைப்புகளிடம் மட்டும் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு தாங்கள் ஒதுங்கி இருக்காமல் மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள் தமக்குள்ளே சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அதே போல தமிழ்நாடு எங்களுடைய முக்கியமான ஒரு தளம். தமிழ்நாட்டிலே வெறுமனே அங்கு சில கட்சிகள் இதனை பற்றி பேசுவதென்ற நிலையை கடந்து சாதாரண மக்கள் இதனை தங்களுடைய ஒரு பிரச்சனையாக பார்க்கவும் இதற்காக குரல் கொடுக்கவும் முன்வர வேண்டும். அதே போல் தெற்கிலே இருக்கக்கூடிய எங்களுடைய பல நேச சக்திகள், எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொண்டவர்கள், அவர்கள் இவற்றை தெற்கிலே அவர்களுடைய மொழியில் எவ்வாறு முன்னெடுக்கலாம் என்பது பற்றிய ஊடாட்டங்கள் அவசியம். ஆகவே நாங்கள் அந்த மக்களோடும் தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களும் இதனை பற்றி பேசுகிற ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். ஆகவே இதனை நாங்கள் ஒரு முள்ளிவாய்க்காலை ஒரு நாள் நிகழ்வாக கருதாமல், மாறாக ஒரு தொடர் நிகழ்வாக அல்லது தொடர் நினைவேந்தலாக, அந்த நினைவை எவ்வாறு நாங்கள் எங்களுக்கான அபிலாஷைகளை மீட்டெடுப்பதற்கான ஒரு கருவியாக பயன்படுத்துவது என்கின்ற விடயத்திலே தொடர்ந்து கவனம் செலுத்தி முன்னேறுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதே இந்த மக்களாக நாங்கள் சிந்தித்ததன் வெளிப்பாடு. அதனைத்தான் நாங்கள் இன்று பதிவு செய்ய விரும்புகிறோம்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.